நீங்க லைட்டாவது ஒத்துக்கிட்டு இருப்பீங்க. சரி லைட்டா தானே அல்லாஹ் என்ன சொல்றான், சிறிதளவு, அதாவது சொன்ன வேலையில லைட்டா ஆல்ட்ரு. அதாவது இந்த கடையில டீ வாங்குறது பதிலா பக்கத்து கடையில வாங்கிட்டு வந்தாங்கன்னா டீ தான், டீ டீ தான், ஒரு டீ ஒரு டீ தான். அதுல சர்க்கரை இருந்துச்சு, பால் இருந்துச்சு, டிகாஷன் இருந்துச்சு, எல்லாம் இருந்துச்சு. ஆனா சொன்ன கடை வேற. இப்ப அல்லாஹ் என்ன பண்ணுவான், லைட்டா மாத்தி பண்ணா அல்லாஹ் சொல்றான், நீர் அவ்வாறு செய்திருந்தால் உலக வாழ்க்கையில் உம்மை இரு மடங்கு வேதனை கொடுத்திருப்பேங்கிறான். எங்க துனியாவிலே டபுள் அசாபு. அடுத்து அல்லாஹ் சொல்றான், மரணத்திற்கு பின்பு இரு மடங்கு வேதனையும் நீர் சுவைக்கும்படி செய்திருப்போம். துனியாவிலேயே டபுள் அடி அடிச்சிருப்பேன், செத்ததுக்கு அப்புறம் மறுமையில டபுள் அடி அடிச்சிருப்பேன். பிறகு நமக்கு எதிராக உதவி புரிபவர் எவனையும் நீ காண மாட்டேங்கிறான். என்னது வேலை செய்யாம விட்டது இல்ல, லைட்டா அட்ஜஸ்ட் பண்ணவான், லைட்டா அட்ஜஸ்ட் பண்ணான். அப்ப அல்லாஹ் சொல்றான், உமக்கு முன்னால் அனுப்பப்பட்ட நம்முடைய அனைத்து தூதர்கள் விஷயத்திலும் நாம் கடைபிடித்து வந்தது இதுதான் நியதி. என்னுடைய நியதியில் எந்த மாறுதலையும் நீர் காண மாட்டீங்க. அல்லாஹ் ரொம்ப ஸ்ட்ரிக்ட் ரூல்ஸ்ல தெரிஞ்சுங்க. அல்லாஹ்வுடைய ஒரு சுன்னத்து போட்டான் அப்படின்னா யாருக்கும் அதுல சலுகையே கிடையாது. இது தொடர்ச்சி அல்லாஹ் பேசிட்டு பதினேழு எண்பத்தாறுல அல்லாஹ் சொல்றான், அப்பயும் விடல. அந்த தொடர்ச்சி அது கண்டிச்சு சொல்லப்பட்டுட்டே வரும். இப்படி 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 நல்லா மிரட்டிட்டே வந்து கடைசியா சொல்றான், நாம் நாடி இருந்தால் வஹீயின் மூலம் உமக்கு வழங்கி இருக்கும் அனைத்தையும், அதாவது இந்த நுபுவத்து, இந்த குர்ஆன் எல்லாத்தையுமே பறித்து விடுவோம். நபியே இல்லைன்னு கூட நான் ஆக்கியிருப்பேன். நீ இப்படி பண்ணியிருந்தா, எப்படி வேலையில கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணியிருந்தா நீ நபியே கிடையாதுன்னு நான் தூக்கி இருப்பேன். யாருக்கு? ரஹமத்துல் ஆலமீன். நீ இவர் இல்லைன்னா உலகமே படைக்கப்பட்டிருக்காது, சொர்க்கத்துல முதல் குடியில போகக்கூடியவர், என்னது அந்த ரிவாவுல் ஹம்துங்கிற கொடி கொடுக்கப்படவர், இவ்வளவு சிறப்புகள் இருக்கிற ஒரு மனிதரை பார்த்து அல்லாஹ் சொல்றான், இப்படி சிறப்பு பெற்ற நபியை பார்த்து அல்லாஹ் சொல்றான், நபித்துவத்தை வாபஸ் வாங்கிக்குவேன். ஏன்னா வேலை தான் எனக்கு முக்கியம். அல்லாஹ் ரூல்ஸ் போட்டா பூமியில பொறுத்த வரைக்கும் அல்லாஹ் யாருக்குமே அட்ஜஸ்ட்மெண்ட்டை காட்ட மாட்டான். ரஹமானு ரஹீம் அதெல்லாம் மேல, எல்லாம் வேலையை ஒழுங்கா முடிச்சுட்டு வா, அதுல ஏதாவது தப்பு கொஞ்சம் அப்படி இப்படி பண்ணியிருந்தேன்னா நான் பாத்துக்கிறேன். ஆனா வேலையில சொதப்புன உன்னை நான் விடவே மாட்டேன்னு சொல்லி அல்லாஹ் சொல்றான். இது பதினேழாவது அத்தியாயத்துல எண்பத்தாறுல. இதுதான் விஷயம். இதுல ஒரு படிப்பினே நமக்கு இருக்கு. யூனுஸ் நபி, யூனுஸ் நபி அதாவது ரசூலா மிரட்டான் தானே, லைட்டா ஒரு மிஸ்டேக் நடந்தது பாருங்க என்னன்ட்டு, அதுக்கு என்ன ரியாக்ஷன் அல்லாஹ் பாருங்க. இதெல்லாம் ஏன் அல்லாஹ் குர்ஆன்ல சொல்றான்? அல்லாஹ் குர்ஆன்ல எத்தனை இடத்துல சொல்றான்? அவர்கள் சிந்திப்பதற்காக. அல்லாஹ் சொல்றானா இல்லையா? அவர்கள் சிந்திப்பதற்காக நம்முடைய வசனங்களை நாம் தெளிவுபடுத்துகிறோம். யோசிங்கப்பா, சும்மா இருக்காதீங்க. இதுக்கு முன்னாடி என்ன நடந்துச்சுன்னு பாருங்க, என்னுடைய மற்ற ஸ்டூடெண்ட்ஸுடைய நிலைமை எல்லாம் பாருங்க. சும்மா நீங்க பாட்டுக்கு வந்து ஏமாந்து விட்டுட்டோம், கவனிக்காம விட்டுட்டோம், சிந்திக்காம விட்டுட்டோம், ஊரே இப்படி போச்சு, உலகமே இப்படி போச்சு, நான் மட்டும் என்ன பண்ணியிருக்க முடியும், இதெல்லாம் பேசக்கூடாது. நீ குர்ஆனை பார்த்து படிப்பினை பெற்று உன் லெவல் என்னவோ அதை மட்டும் ஒழுங்கா செஞ்சுட்டாது வா.
மொத்த வேலையும் செய்யலைனாலும் சரியில்லை. அதாவது இந்த கப்பல் கொண்டு போய் கரை சேர்த்துறது உன் வேலை இல்லை, நீ துடுப்பாட்டினியான்னு தான் எல்லாம் பார்ப்போம். புரியுதா இல்லையா? அது நூறு பேர் துடுப்பாட்டினாதான் அந்த கப்பல் போகும். நீ ஆட்டிக்கிட்டே இருக்க வேண்டியதுதான். இவன்லாம் ஆட்டல, அதனால நான் ஆட்டலைன்னு சொல்லி நாம சொல்ல முடியாது. அப்ப அல்லாஹ்வுடைய வேலை ரொம்ப ரொம்ப முக்கியங்கிறது இதுல புரிஞ்சுக்கணும். யூனுஸ் நபியுடைய விஷயத்துக்கு வருவோம். யூனுஸ் நபி என்ன பண்றாங்க? தாவா செய்யறாங்க. யூனுஸ் நபி ஒரு ரசூல் தான். அவரு தாவா செய்யறாங்க. மக்கள் என்ன பண்றாங்க? ஏற்க மறுக்கிறாங்க. அதுக்கப்புறம் அவர் என்ன பண்றாரு? அல்லாஹ்விடத்துல துவா வைக்கிறார், கோரிக்கை வைக்கிறாரு. இறைவா, இந்த மக்கள் சொன்னா கேட்க மாட்டேங்கிறாங்க, ஒட்டு மொத்தமா ரிஜெக்ட் பண்ணிட்டாங்க, என் வேலை இதுக்கு மேல என்னால பண்ண முடியல, நீ இவங்களை அழிச்சிருங்கிற அப்படின்னு சொல்லி துவா செய்யறாங்க. அழிச்சிருந்தோம்னால அல்லாஹ் அழிச்சிட மாட்டான். அது ஒரு கோரிக்கை அப்படி அவர் வைக்கணும். ஒழுங்கா உண்மையிலே ஒரு வேலை செஞ்சாரா, செய்ய வேண்டிய அளவு செஞ்சாரா இல்லையான்னு அல்லாஹ் முடிவு பண்ணுவான். அது ஓகே ஆனதுக்கு அப்புறம் சாங்ஷன் ஆகும். சரி, இந்த கவுமை அழிச்சிடலாம், இந்த சமுதாயத்தை அழிச்சிடலாம்னு முடிவு பண்ணிட்டான். அல்லாஹ் என்ன பண்ணிட்டான்? அழிச்சிடுறேன், சரி ஓகே, உன் வேலையை நீ நிறுத்திக்கோ, வேலையை நிறுத்திக்கோன்னு சொல்லி அல்லாஹ் சொல்லியாச்சு. இவர் என்ன பண்றாரு? அப்புறம் என்ன ஆகி போச்சு? இவர் என்ன பண்றாரு? அந்த ஊரை விட்டு அல்லாஹ்வுடைய அனுமதி வருவதற்கு முன்னாடி என்ன பண்றாரு? கிளம்பிடுறாரு. கிளம்புறாரு. அல்லாஹ் என்ன பண்றான்? அல்லாஹ் என்ன பண்றான்? விடலை, கொண்டு போய் எந்த இடத்துல வைக்கிறான்? மீனுடைய வயிற்றுல கொண்டு போய் அவரை தள்ள வச்சுட்டான். அந்த சமுதாயத்தின் மேல வர வேண்டிய அசாப் என்ன பண்ணிட்டான்? அல்லாஹ் நீக்கிட்டான். என்ன மிஸ்டேக் என்ன பண்ணாரு? ஊரு அழியிறது நிச்சயம். நல்லா புரிஞ்சுங்க, ஊரு அழியிறது நிச்சயம், அதுல எந்த மாற்று கருத்து இல்லை. ஏன்னா அல்லாஹ்விடத்துல அந்த பெட்டிஷன் அங்கீகரிக்கப்பட்டுருச்சு. ஆனா அந்த ஊரை விட்டு இவர் என்னைக்கு வெளியேறுவது, திங்கக்கிழமையா, செவ்வாய்க்கிழமையா, புதன்கிழமையா, நைட்லயா, பகல்லையா, இது டிசைட் ஆகல. ஏன்னா அல்லாஹ் தானே அந்த இடத்துக்கு வேலைக்கு போட்டான். ஒரு நபி அப்படிங்கும்போது, ஒரு ரசூலுங்கும் போது அப்பாயிண்ட் பண்ணது யாரு? நீ இந்த இடத்துல நின்னுக்கோங்க அப்படின்னு சொல்லி அப்பாயிண்ட் பண்ணது அல்லாஹ். இப்ப அங்க இருந்து ரிலீஃப் ஆக சொல்லி யார் சொல்லணும்? அல்லாஹ் சொல்லணும். என்னதான் உங்களுக்கு முன்னாடியே தெரிஞ்சிருந்தாலும் நீங்க உங்க உணர்வுகளுக்கு மதிப்பு கொடுத்து கோபத்தின் காரணமா அவர் என்ன பண்ணிட்டாரு? அந்த மக்கள் மேல இருந்த கோபத்தின் காரணமாக இடத்தை விட்டு நவுந்து போனாரு. அல்லாஹ் என்ன பண்ணிட்டான்? நேரா ஒரு கப்பல்ல போறாரு. ஒரு கப்பல்ல போறாரு. அந்த கப்பல் தள்ளாடுது. சீட்டு குலுக்கி போடுறாங்க. ஒரு ஆளை இறக்குனாதான் அந்த கப்பல் தப்பிக்கும்ட்டு யூனுஸ் நபியுடைய பேர் அந்த சீட்ல உழுவுது. அந்த யூனுஸ் நபியை தூக்கி கடல்ல போடுறாங்க. ஒரு மீன் விழுங்குது. அதை சொல்லிட்டு அல்லாஹ் சொல்றான், அவரை மறுமை நாள் வரை நாம் அந்த மீனுடைய வயிற்றிலே வச்சிருந்திருப்போம். ஆனா அவர் ஒரு தஸ்பீ செஞ்சு பாவ மன்னிப்பு கேட்டாரு. அவரு பாவ மன்னிப்பு கேட்டார். அவர் மட்டும் நம்மை துதிக்காமல் இருந்திருந்தால் அவர்கள் உயிர்ப்பிக்கப்படும் நாள் வரை அதன் வயிற்றிலேயே அவர் தங்கியிருப்பார்னு சொல்லிட்டு அல்லாஹ் சொல்றான். அப்ப எவ்வளவு கோபம் வருது பாருங்க அல்லாஹ்வுக்கு. இதுல ஏதாவது நமக்கு ஏதாவது தப்பு தெரியுதா?
ஒரு இடத்துக்கு போறீங்க, மேஸ்திரி இந்த இந்த இடத்துல எலக்ட்ரிஷியன் ஒரு ஆளை நீங்க வேலைக்கு அனுப்புறீங்க, பள்ளிவாசல்ல நாலு ஃபேனு மாட்டுன்னு நீங்க அனுப்புறீங்க. அவர் நேராக வர்றாரு, வந்து சொல்றாரு, இன்னைக்கு சடவுனுங்க, இன்னைக்கு சடவுனுங்க, இன்னைக்கு எலக்ட்ரிக்கல் வேலை செய்ய முடியாது, ட்ரில்லிங் வேலை செய்யாதுன்றாரு. அவர் வந்து சரிங்க நீங்க இருங்க நான் வந்துடுறோம் அப்படிங்கிறாரு. அதுக்கு முன்னாடி அவர் கிளம்பி போட்டார். இது ஒரு இஷ்யூவா நம்ம பார்ப்போமா, இன்னைக்கு வேலையாவது நாளைக்கு சொல்ல வேண்டியதில்லை. ஆனா இதை கூட எல்லாம் பொருந்திக்கிறது இல்லை. அப்போ வேலையை தூக்கி போட்டா எவ்வளவு கோவம் வரும், புரியுதா இல்லையா? அப்போ இதுதான் வந்து நம்முடைய பிரச்சனைகளுக்கு காரணம், இதுதான் நம்முடைய இந்த எளிமையான அந்த நிலைக்கு வந்து காரணம். இது வந்து என்ன அப்படிங்கிறது பாத்தீங்க அப்படின்னா, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு ஒரு மிஷன் கொடுக்கப்பட்டது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு ஒரு பணி கொடுக்கப்பட்டது. அந்த பணி அவருக்கு பிறகு, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு பிறகு இந்த உம்மத்தின் கையில் ஹேண்ட் ஓவர் செய்யப்பட்டது. இதை நாம மறுத்துட்டு இருக்கிறோம். ரெண்டு விஷயத்தையும் நம்ம மறுக்கிறோம். ஒண்ணு, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு அப்படி ஒரு பணி எல்லாம் கொடுக்கப்படவே இல்லை. ரெண்டாவது என்ன சொல்றோம், அந்த மிஷன் நம்ம கையில ஒப்படைக்கப்படவும் இல்லை, அது எங்கள் மேல கடமையே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு நாம வந்து சுத்திட்டு இருக்கிறோம். அதனால தான் அல்லாஹ் நம்மளை அடிச்சிட்டு இருக்கிறான், அதனால தான் இந்த விஷயங்கள்லாம் நடக்குது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு ஒரு மிஷன் இருந்துச்சா? இதுவே நம்ம நிறைய பேருக்கு ஆச்சரியம். அது என்ன மிஷன்? என்ன மிஷன்? தொழுகை கற்றுக் கொடுக்கறது தானே மிஷனு. வந்தாங்க, தொழுகை கற்றுக் கொடுத்தாங்க, நாங்கள் தான் பண்ணிட்டு தானே இருக்கோம். நோன்பு கற்றுக் கொடுக்க வந்தாங்க, வணக்க வழிபாடுகள் எப்படி சரியாக செய்யறதுன்னு கற்றுக் கொடுக்க வந்தாங்க, அதெல்லாம் செஞ்சுட்டு இருக்கிறோம். அப்படி இப்படி இப்படி இருங்க, உங்கள் உங்கள் தனிப்பட்ட வாழ்க்கையில் தாடி இப்படி வைங்க, மிஸ்வாக்கு இப்படி செய்யுங்க, இப்படி வந்து முடி வெட்டிக்கோங்க, இப்படி புர்கா போடுங்க, இப்படி வந்து ஹலால் ஹராம் பேணுங்க, இதுதான் காமிச்சாங்களே, செஞ்சுட்டோமே. இன்னும் என்ன ஒரு மிஷன் இருக்கு? இதுதான் கிடையாது. நம்ம செஞ்சிட்டு இருக்கிறது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய தீனில் ஒரு சிறு பகுதி, இன்னொரு மிக பெரிய ஒரு பகுதி பெண்டிங்லேயே இருக்கு. அந்த பகுதியை தான் நம்ம செய்யாம இருக்கோம். அந்த பகுதி ரொம்ப ரொம்ப கஷ்டம் செய்யறது, அது சும்மா கிடையாது, அவ்வளவு கஷ்டமான வேலை. அதனால தான் நம்ம என்ன பண்றோம், அந்த வேலையை நாம தள்ளியும் போட்டு வச்சிருக்கோம். அதை பத்தி நம்ம சிந்திக்கிறதும் இல்லை. அது என்ன வேலைன்னு பார்த்தீங்கன்னா, ஒன்பதாவது அத்தியாயத்துல முப்பத்தி மூணாவது வசனம், நாற்பத்தி எட்டாவது அத்தியாயத்துல இருபத்தி எட்டாவது வசனம், அறுபத்தி ஒன்னாவது அத்தியாயத்துல ஒன்பதாவது வசனம். இது மூணுமே ஒரே மாதிரி இருக்கும், கொஞ்சம் மட்டும் லைட் லைட்டா ஆல்டர் இருக்கும். அல்லாஹ் தான் தன்னுடைய தூதரை நேர்வழியுடனும் சத்திய மார்க்கத்துடனும் அனுப்பி வைத்தான். அவர் அந்த மார்க்கத்தை ஏனைய அனைத்து மார்க்கங்களை விடவும் மேலோங்க செய்ய வேண்டும் என்பதற்காக இந்த உண்மைக்கு அல்லாஹ் சா Allahvin சாட்சி போதுமானதாகும் அப்படின்னு சொல்லி அல்லாஹ் சொல்றான். அல்லாஹ் தன்னுடைய தூதரை அனுப்பி வச்சான். என்னென்ன கொடுத்து? நேர்வழி. நேர்வழி கொடுத்தான். நேர்வழின்னா என்ன?
நேர்வழி, ஹிதாயத், ஹிதாயத் அல் ஹுதா வத்தீனில் ஹக், சத்திய மார்க்கம். அது என்ன நேர்வழி சத்திய மார்க்கம்? நேர்வழி ஒண்ணு, சத்திய மார்க்கம் ஒண்ணு. அது என்ன, இது என்ன, அது என்ன, ரெண்டும் பேசுறான்ல. அனுப்பி வைத்தான். அவர் அந்த மார்க்கத்தை, அந்த சத்திய மார்க்கத்தை ஏனைய அனைத்து மார்க்கங்களையும் விட மேலோங்க செய்ய வேண்டும். சொல்ல வேண்டும் இல்ல, செய்ய வேண்டும். சொல்லிட்டு இப்படி எல்லாத்தோட இஸ்லாம் ஒரு இனிய மார்க்கம், மண்ணுக்கேற்ற மார்க்கம், நாற்பத்தஞ்சு கிளாஸ் தொடர்ச்சியா நடத்திட்டு அப்படி போயிட்டு எல்லா பகுதியும் கவர் அப் பண்ணிட்டு எல்லா மாவட்டத்திலையும் ஒரு பொதுக்கூட்டம் போட்டுட்டு அப்படி போறதில்ல. அந்த தீனை செஞ்சு காட்டணும் அப்படின்னு சொல்லி அல்லாஹ் சொல்றான். தீனை செஞ்சு காட்டணும்னு சொல்லி அல்லாஹ் சொல்றான். இந்த உண்மைக்கு இப்படி நான் தீனை கொடுத்து அனுப்புனேன், இந்த உண்மை பின்னாடி வர்றவங்க எல்லாரும் மறுப்பாங்க. அல்லாஹ் சொல்றான், இந்த உண்மைக்கு அல்லாவின் சாட்சி போதுமானதாகும். ஏன் சாட்சி போதும், நீங்க நழுவுவீங்க, எங்களுக்கு சரியா புரியல, எங்களுக்கு வந்து நீங்க தெளிவா சொல்லல, அது என்ன மூடலா பேசுறது, அது என்ன அப்படி சுத்தி வளைச்சு பேசுறது அப்படின்னு சொல்லி நீங்க நழுவுவீங்க. ஆனா உங்களை நான் பிடிப்பேன். அல்லாஹ் சொல்றான், உங்களை நான் பிடிப்பேன். இது பெரிய இந்த ஒரு ஒரு ஆயத்து மட்டுமே ரொம்ப விளக்கமா பார்க்க வேண்டிய விஷயம். இது மேலோட்டமா நாம் சொல்லியிருக்கோம். அப்ப நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மிஷன் என்னவா இருந்தது அப்படிங்கிறது இந்த கர்பலாங்கிற அந்த தொடர்ல நாம அதை ஃபுல்லாவே அதை டீட்டெயிலா அதை விளக்கியிருக்கோம். இது வரைக்கும் ஒரு முப்பது முப்பத்தஞ்சு மணி நேரம் வந்து அந்த கிளாஸ் வந்து போயிருக்கு. அப்ப அதுல வந்து நாம எல்லாமே விளக்கியிருக்கோம். ஒவ்வொரு கட்டத்திலையும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வாழ்க்கையில அது எப்படி இருக்குதுங்கிறது அது அந்த யூடியூப்ல சூப்பர் முஸ்லீம்ங்கிற அந்த யூடியூப் சேனல்ல நீங்க அந்த கர்பலாங்கிற அந்த சீரிஸ் பார்த்தீங்கன்னாலும் உங்களுக்கு புரியும். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஏன் போரிட்டார்கள்ங்கிற ஒரு ஒரு டைட்டில் ஒரு இருக்கும். அதுல கூட ஒரு நாலஞ்சு விஷயங்கள் நபி ரசூல் மாதிரியான அந்த விஷயங்களும் நம்ம கொண்டு வந்திருப்போம். ஏன்னா ஒரு பயான்ல சொல்ல வேண்டிய விஷயம் கிடையாது இஸ்லாம். இஸ்லாமுங்கிறது ரொம்ப ரொம்ப ஒரு விரிவான ஒரு டைமென்ஷனை கொண்டது. அப்போ அதோடைய மீனிங் என்ன அப்படிங்கறத சுருக்கமா சொல்றோம். அதாவது அரசியல், பொருளாதாரம், ஆன்மீகம், குடும்பம் அனைத்து துறைகளும் சார்ந்ததுதான். அனைத்து துறைகளையும் உள்ளடக்கியதுதான் என்னது? தீனி ஹக்கு, சத்திய மார்க்கம். வெறும் ஆன்மீக துறையில மட்டும் நீங்க டாமினேட் பண்ணிட்டு நீங்க சத்திய மார்க்கத்தை நிறைவேற்றிட்டீங்கன்னு சொல்ல முடியாது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு கொடுக்கப்பட்ட ஷரியத்து இது கிடையாது, இது மட்டும் கிடையாது. இதை தாண்டி முழு மார்க்கத்தையும் நீங்க கையில எடுக்கணும். அது எப்படி எடுக்கிறது? எங்களால முடியாது, அதெல்லாம் சொல்லக்கூடாது. நீங்க ரசூல்லாவுடைய உம்மத்துனா, நீங்க முஸ்லிம்னா, அல்லாஹ் சொல்றது உங்களுடைய வேலைன்னா நீங்க இதை செஞ்சுதான் ஆகணும். இதுதான் வந்து அல்லாஹ் சொல்லக்கூடிய விஷயம். அப்ப அதுல அல்லாஹ் சொல்றான், இதை செஞ்சு காமிக்கிறதுக்காக என்னுடைய தூதரை நான் அனுப்பியிருக்கேன், சொல்றதுக்கு இல்ல, செஞ்சு காமிக்கிறதுக்காக அனுப்பியிருக்கேங்கிறான். அப்ப அல்லாஹ் சொல்றான், நபியை விசாரிப்பேன்னு அல்லாஹ் குர்ஆன்ல சொல்றான். நபி செஞ்சாரா இல்லையான்னு நம்மளை விசாரிப்பான்ல. அதே தான் வந்து பாருங்க, ஹஜ்ஜத்துல் விதால் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இறுதியாக தன்னுடைய இந்த கடைசி ஆண்டுல ஹஜ்ஜு செஞ்சாங்க. ஹஜ்ஜு செஞ்சுட்டு இந்த மீனாவுல மக்கள் எல்லாத்தையுமே ஒன்று திரட்டி சொல்றாங்க, நான் உங்களிடம் இறை செய்தியை சேர்த்து விட்டேனா, நான் அல்லாஹ்வுடைய தீனை கொண்டு வந்து உங்ககிட்ட கொண்டு வந்துட்டேனா அப்படின்னு சொல்லி சஹாபாக்களை பார்த்து நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கேட்கிறாங்க. அப்போ சஹாபாக்கள் சொல்றாங்க, ஆம், நீங்கள் சேர்த்து விட்டீர்கள், அதன் உரிமையை நிறைவேற்றினீர்கள், எங்களுக்கு நலம் நாடினீர்கள். எப்பயுமே சஹாபாக்கள் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒரு கேள்வி கேட்டா என்ன ரிப்ளை வரும்? ரசூல்லா ஒரு கேள்வி கேட்டா என்ன சொல்லுவாங்க? அல்லாஹ்வும் அவன் தூதருமே அறிந்தவர்கள், இப்படிதான் பேசுவாங்க. அதுக்கு முன்னாடி கூட அப்படிதான் பேசுறாங்க. எதுக்கு? இந்த நாள் என்ன நாளுன்னு அல்லாஹ்வும் அவன் தூதரே அறிந்தவர்கள், இது என்ன மாசம், அல்லாஹ்வும் அவன் தூதர் மாதிரி எல்லாமே தெரியும். ஆனா இந்த விஷயத்துல சாட்சி சொல்றாங்க. ரசூல்லோட இந்த கவலையை பாக்குறாங்க, பார்த்துட்டு சொல்றாங்க, ஆமா நீங்க சேர்த்துட்டீங்க, ஆமா நீங்க எங்களுக்கு கத்து கொடுத்தீங்க, ஆமா நீங்க எங்களுக்கு நலம் நாடினீங்க சொல்லிட்டு சொல்றாங்க. சொல்லிட்டு அதுக்கு சொல்றாங்க ரசூல்லா, இறைவன் நீயே சாட்சி. இதுதான். அப்போ இங்க அந்த சாட்சி அல்லாஹ் சொல்றான்ல, இங்க நாற்பத்தி எட்டாம் அதிகாரத்துல இருபத்தி எட்டாம் வசனத்துல அல்லாஹ் சொல்றான்ல, நான் ஒரு தீனை கொடுத்தேன், அதை மேலோங்கி காட்டுறதுக்காக உன்னை அனுப்புனேன், நீ செஞ்சியான்னு நான் பார்ப்பேன், நான் சாட்சி இருக்கிறேங்கிறான்ல. அந்த சாட்சியிலிருந்து விலகணும்ல ரசூல்லா. அந்த வேலை முடிச்சாதானங்க அவங்க மரணிக்க முடியும். அப்போ அதுக்கு வந்து சொல்றாங்க, இறைவா நீயே சாட்சி, அல்லாஹும் அஷ்ஹத். அவங்க சொன்னாங்களா இல்லையா? அப்போ நாம வச்சிருக்கிற தீனு ரசூல்லா எப்பவே செஞ்சிட்டாங்களே. அல்லாஹ்வுடைய மார்க்கத்தை போதி நான் உங்க இடத்துல சேர்த்தலையான்னு சொல்லி கேட்கறது அபூஜையில பார்த்து சொல்ல முடியுமா இல்லையா? பேசுறதா இருந்தா தாவாவா இருந்தா ரசூலோடைய தாவா மக்காவிலேயே ஸ்டார்ட் ஆகி முடிஞ்சிருச்சு இல்லைங்க. சொல்ற வேண்டியதெல்லாம் அங்கேயே சொல்லிட்டாங்கல்ல. அப்ப என்ன விஷயம்? செய்ய வேண்டியது ஒண்ணு இருக்கு, புரியுதா இல்லையா? சொல்ல வேண்டியது ஒரு தனி டிபார்ட்மெண்ட், செய்ய வேண்டியது ஒரு தனி டிபார்ட்மெண்ட். சொன்னா மட்டும் அல்லாஹ் நம்மளை விட மாட்டான், செய்ய வச்சாம செஞ்சாதான் நம்ம கேட்பான். இதுதான் விஷயம். அதுதான் வந்து ஹஜ்ஜத்துல் விதால நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அங்கதான் நிறைவேற்றுறாங்க. அப்பதான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அல்லாஹ்வுடைய முழு தீனையும் அந்த காலகட்டத்துல என்னென்ன தேவை இருந்துச்சோ முழு சட்ட திட்டங்கள் அல்லாஹ்வுடைய சட்ட திட்டம். எல்லா டிபார்ட்மெண்ட் எடுத்துங்க. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காலத்துல குற்றவியல் சட்டம் யாரோட வழிகாட்டுதல் படி இருந்துச்சு? அல்லாஹ்வுடைய வழிகாட்டுதல் படி. விவசாய சட்ட திட்டங்கள் யாருடைய வழிகாட்டுதல் படி இருந்துச்சு? விவசாயத்துறை இப்போ டிபார்ட்மெண்ட் போறீங்க, சட்டமன்றத்தில் போறீங்க, விவசாயத்துறை அமைச்சர், சுகாதாரத்துறை அமைச்சர், கல்வித்துறை அமைச்சர், இந்த துறைக்கு அமைச்சர், எல்லா துறைக்கும் யார் கையில பொறுப்பு இருந்துச்சு? நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கையில பொறுப்பு இருந்துச்சு. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு வழிகாட்டியவன் யாரு? அல்லாஹ்விடத்துல. அன்று உலகம் வளர்ந்திருந்த அந்த நிலையில் அனைத்து சட்டங்களும் அல்லாஹ்வுடைய கட்டளைப்படி.